ஒரு அக்காச்சி ஒருத்தவங்க யாருன்னு தெரியல, உண்மையாகவே பார்க்க ரொம்ப ரொம்ப கவலையாகவும் பாவமாகவும் தான் இருந்துச்சு. ஒரு ரூம் ஒன்று உள்ளுக்கு இறந்து போன நிலையில அந்த அக்காச்சி அந்த அக்காவை வந்து எடுத்திருக்கிறாங்க. பார்க்க உண்மையாவே ரொம்ப கவலையா இருந்துச்சு. இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குண்டா, கொழும்புல மருதானை என்று சொல்லப்படக்கூடிய ஒரு தங்குற ஒரு ரூம்ல இருந்து தான் அந்த அக்காவை எடுத்திருக்கிறாங்க. அப்ப என்ன நடந்திருக்கு, என்ன பிரச்சனை, என்ன சிக்கல்ன்றதை கொஞ்சம் பார்க்க போனோம்டா, இவங்க முந்தநாத்து ஒரு அண்ணாவும் ஒரு அக்கா ஒருத்தவங்களும், அதாவது ஒரு ஆணும் பெண்ணும் நல்லா அழகா சிரிச்சு கொண்டு நல்லா சிரிச்ச முகத்தோட ஜாலியா என்ன செஞ்சிருக்காங்கடா, ஒரு ரூம் உள்ளுக்கு தங்குறதுக்காக ஒரு விடுதி ஒன்றுக்கு போயிருக்கிறாங்க. போகும்போது ஒரு ரூம் உள்ளுக்கு போயிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த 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 அக்காவோட வந்த அந்த நபர், அந்த ஆண் வந்து வெளியே போயிட்டு போனவர் அவர் வரவே இல்லை. அப்ப அந்த ரூம் உள்ளுக்கு இருக்கிற அக்காவையும் காண இல்லை. அப்ப என்னதான் சிக்கல், என்ன விஷயம் வந்து பார்க்க போனா அந்த அக்கா ரூம் உள்ளுக்கு இறந்து போயிருக்கிறாங்க. அவங்க உயிரோட இல்லை. நல்ல அழகா சிரிச்சு கொண்டு வந்த அக்கா வந்து ரூம் உள்ளுக்கு இறந்து போயிருக்கிறாங்க. அதே மாதிரிக்கு கூட வந்த நபர் வந்து போனவர் வரவே இல்லை. அப்ப என்ன நடக்குது? ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க மக்களே. எவ்வளவு நம்பிக்கையான எவ்வளவு முக்கியமான நபராக இருந்தாலும் தனியாக எங்கேயாவது நீங்க வந்து வேற இடங்களுக்கு போறீங்க, காட்டு பிரதேசங்களுக்கு போறீங்க, இல்லாட்டி எங்கேயாவது வெளி மாவட்டங்கள்ல வந்து ஒரு ரூம்ல தங்க போறீங்கடா, ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஏண்டா போதைப் பொருள்ன்ற தலைவிரிச்சு ஆடுது. ஒரு ஒரு அற்ப சொற்ப பணத்துக்காக எதையுமே செய்யக்கூடிய அளவுக்கு வந்து மக்கள் துணிஞ்சிட்டாங்க. அப்ப இவங்க தற்கொலை பண்ணினாங்களா, இல்லாட்டி இவங்களை கொலை செய்திருக்காங்களா அந்த அக்காவை, இல்லாட்டி வேற ஏதாவது ஹார்ட் அட்டாக் ஏதாவது வந்து ஏதாவது இறந்து போயிட்டாங்களா, என்ன ஏதுன்றதை எதுவுமே தெரியாது. இந்த அக்கா யாருன்றே முதலாவது தெரியாது. அப்படி இருக்கும்போது இந்த விசாரணைகள் எல்லாம் மேற்கொள்ளப்படுது. ரொம்ப ரொம்ப கவலையா இருக்கு பார்க்கும்போது. உண்மையாகவே ஒரு அவங்களுக்கும் ஒரு பிள்ளைகள், அவங்களுக்கும் ஒரு குடும்பம் ஒன்று இருந்தா எவ்வளவு கவலையா இருக்கும், எவ்வளவு துன்பமான ஒரு விஷயம் உண்டு. ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கு. அதே மாதிரிக்கு இன்னும் ஒரு சம்பவம் உண்டு. ஒரு காவல்துறைக்கு ஒரு ரகசிய தகவல் கிடைச்சிருக்குது. ஒரு வீட்டுள்ளுக்கு ஒரு மோசமான ஒரு நபர், அப்படியே ஒரு கொஞ்சம் தவறான நபர் போல சந்தேகமா இருக்குன்ற ஒரு தகவல் கிடைச்சு காவல்துறை ஒரு விஷயம் ஒன்றை பார்க்கறதுக்கு ஒரு வீட்டுள்ளுக்கு போறாங்க. அதாவது மினுவாங்கொடையில் இருக்கக்கூடிய வைத்தியசாலைக்கு பக்கத்துல இருக்கிற வீட்டுக்கு. அந்த வீட்டுக்கு போனா அங்க மிகப்பெரிய துப்பாக்கி இருக்கு. சின்ன பிரிஸ்டல் சொல்லுவாங்க, சின்ன துப்பாக்கி இருக்குது. அப்புறம் அந்த துப்பாக்கிகளுக்கு போடக்கூடிய பல தோட்டாக்கள் இருக்கு. அது மட்டுமில்ல, வாள், மூன்று பெரிய வாள் இருக்குது, கத்தி இருக்குது. இதெல்லாம் யோசிச்சு பாருங்க, இவ்வளோத்தையும் வச்சு எத்தனை பேரினுடைய வாழ்க்கையை முடிக்க முடியும், காலி பண்ண முடியும்? எவ்வளோ பயமா இருக்கு. இதை கேட்கும்போது உண்மையாகவே பதட்டமா இருக்கு. ஏனெண்டா எந்த நாளும் துப்பாக்கி சூடு சம்பவங்கள் நடக்குது, எந்த நாளும் கொலை செய்யறாங்க, வெட்டி கொலை செய்யறாங்க, பாரதூரமான சம்பவங்கள் நடக்குது. அப்ப பார்க்கும்போது இப்படியான இவ்வளவு விஷயங்களும் ஒரு நபர்கிட்ட இருக்குண்டா பயம்தானே வரும். சார் இவர் யார் அப்படின்னு பார்க்க போனா, இந்த வீட்டுல தங்கி இருக்கக்கூடிய ஒரு நபர் ஒரு விமான நிலையத்துல வேலை செய்யக்கூடிய ஒரு பாதுகாப்பு ஊழியரா.
இன்றைக்கு நிறைய குற்றங்களை செய்யக்கூடியவங்க இராணுவத்திலிருந்து விலகி இருப்பாங்க, இல்லாட்டி தப்பிச்சு போயிருப்பாங்க, சிப்பாயா முதல் இருந்திருப்பாங்க. ஏதோ ஒரு விஷயம் இந்த இராணுவம் சம்பந்தப்பட்ட முன்னாள் இப்படி ஏதாவது ஒரு விஷயங்கள்ல வந்து ஏதோ ஒரு சின்ன பயிற்சியாவது பெற்றவங்க தான் நிறைய சம்பவங்களை பண்ணக்கூடிய விஷயங்களை பார்க்கக்கூடிய வகையில் இருக்கு. அதனால் இவர் ஒரு விமான நிலையத்துல பாதுகாப்பு ஊழியரா இருக்கக்கூடிய இந்த நபர்கிட்ட இவ்வளோ விஷயங்கள் இருக்குண்டா என்னண்டு என்னையா நடக்குது, எவ்வளோ மோசமான விஷயம். ஆனாலும் காவல்துறை கடுமையாக விசாரிச்சு நீதியாக விசாரிச்சு உண்மை என்ன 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 விஷயம் அப்படின்றத வந்து மக்களுக்கு தெளிவுபடுத்தும். அப்பதான் மக்களுக்கும் ஒரு தெளிவு இருக்கும். இல்லாட்டா பார்க்குற எனக்கு ரொம்ப ரொம்ப பயமா இருக்கா இல்லையா? மக்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க, பாதுகாப்பாக இருங்க. ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையில தான் இலங்கை நாடு பயணம் செய்யுது. நடக்கிற சம்பவங்களை பார்த்தா அப்படிதான் இருக்கு. ஆனாலும் இந்த அரசாங்கத்துல நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது. தவறு பண்ணக்கூடியவங்க வந்து தண்டிக்கப்படுறாங்க. நீதித்துறையில நீதியை கிடைக்கிறத பார்க்கக்கூடிய வகையில் இருக்கு. அதனால பயம் தேவையில்லை. ஆனாலும் பாதுகாப்புன்றது மிக மிக முக்கியம். நீங்களுங்களா உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. அதை தான் சொல்ல முடியும். நன்றி சொன்னாங்க.